வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். பழையார் துறைமுகத்தில் தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட படகு உரிமையாளருக்கு உதவி அளித்த தமிழக வெற்றிக் கழகத்தினர். நெகிழ்ந்து போன படகு உரிமையாளர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பழையாறு சுனாமி நகரைச் சேர்ந்த கோவிந்தன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகு கடந்த சில தினங்களுக்கு முன்பு கடலுக்குள் சென்று மீன் பிடித்து வரும்போது சமையல் எரிவாயு வெடித்து திடீரென தீப்பிடித்து எரிந்து முற்றிலும் சேதமடைந்தது. படகில் இருந்தவர்கள் தப்பித்து மற்ற படகுகளின் உதவியுடன் கரையை அடைந்தனர். படகு முழுவதும் எரிந்து சேதமடைந்தது. இந்நிலையில் படகு உரிமையாளருக்கு 25 லட்சம் நஷ்டம் ஏற்பட்டது. இந்நிலையில் நேற்று தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர் குட்டி கோபி நேரில் சென்று தீ விபத்தில் எரிந்து சேதமடைந்த படகு உரிமையாளர் குடும்பத்திற்கு ஆறுதல் கூறி படகு உரிமையாளர் கோவிந்தனிடம் ரூபாய் 20,000 நிவாரணமாக வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் விஜய், ஒன்றிய செயலாளர் ரவி, தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், தோழர்கள், கிராம மக்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் படகு உரிமையாளர் கூறுகையில் மனதை நெகிழ வைக்கும் விதமாக இருந்தது. உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu 360 செய்திக்காக பழையாறிலிருந்து செய்தியாளர் KR சந்திரன்.
எங்கள் பேர் வெண்ணிலா, எங்கள் வீட்டுக்காரங்க பேர் கோவிந்தன். நாங்கள் பழையாறு. நாங்கள் போட்டு வாங்கி 2 வருஷம்தான் ஆகுது. 2 வருஷத்தில் நாங்கள் இன்னும் போட்டு கடனே நாங்கள் இன்னும் கொடுக்கவே இல்லை. அதுக்குள்ளே இந்த அளவுக்கு தொழிலுக்கு போயிட்டு வந்து நிறுத்தி வச்சிருந்த போட்டு ஒரு ஆள் தான் போட்டில் இருந்தாங்க. 5 மணிக்கு போட்டு தொழிலுக்கு போய் வந்தது. 7, 7:15க்கெல்லாம் போட்டு எரிய ஆரம்பிச்சிடுச்சு. ஃபுல்லாகவே எரிஞ்சு முடிஞ்சிடுச்சு. எத்தனையோ பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க, அதிகாரியெல்லாம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க, கவர்மெண்ட்லேருந்து பார்த்துட்டு போகிறாங்க. யாரும் இது வரைக்கும் எந்த உதவியுமே செய்யலை. போட்டை நாங்கள் இதை நாங்கள் மேற்கொண்டு நாங்கள் வேலை பார்த்து தான் நாங்கள் மறுபடியும் தொழிலுக்கு போகணும். எங்களால் எதுவுமே இப்போதைக்கு எதையுமே செய்ய முடியல. அந்த ஒரு கண்டிஷனில் நாங்கள் இருக்கிறோம். போட்டு ஏன்னா போட்டு வாங்கின கடனே நாங்கள் இன்னும் கொடுக்கல. 2 வருஷத்தில் அதுக்குள்ளே போட்டு இப்படி ஆயிடுச்சு. எங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு எங்களுக்கு யாராவது முன் வந்து உதவி செய்யணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் போட்டு வேலை பார்த்து நாங்கள் இறக்கணும். அண்ணன் கட்சியிலேருந்து வந்து இப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சதுக்காக நாங்கள் ரொம்ப நன்றி சொல்கிறோம் உங்களுக்கு. இப்போ வந்து அவங்க வந்து பார்த்து நிதி உதவி செஞ்சுருக்காங்க. அவங்க கொஞ்சம் செஞ்சுருக்காங்க. இப்போ 25,000 ரூபா எங்களுக்கு இப்போ அவங்க கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் யாரும் இன்னும் கொடுக்கல. இது வரைக்கும் யாரும் இன்னும் கொடுக்கல. அவங்க எங்களுக்கு செஞ்சதுக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். ஆமாம். அவங்க.